இடப்புறத்தில் நந்தவனமும் இதற்கு அடுத்து ஆசிரம மருத்துவமனையும் இருக்கின்றன. இங்கேதான் பகவானுக்கு இடது கையில் ஆபரேஷன் செய்தார்கள், சுட்டிக்காட்டினார் அருணாச்சலம். மருத்துவமனையை ஒட்டினாற்போல் காணப்படும் பாதையின் வழியாகத்தான் மலைக்குச் செல்ல வேண்டும். இந்த வழியாகத்தான் மகரிஷி தினமும் மலைகளுக்குச் சென்று சிறிது நேரம் உலவிவிட்டு வருவாராம். அதற்கு பக்கத்தில் தெற்கு நோக்கி ஆசிரமத்தில் வளர்ந்த பசு லக்ஷ்மிக்கு சமாதி கட்டப்பட்டிருக்கிறது. லக்ஷ்மியின் உருவமும் லக்ஷ்மியின் மறைவை பற்றி பகவான் எழுதிய வாசகமும் நம் கவனத்தை கவருகின்றன. அன்று 2 பஸ்கள் நிறைய அமெரிக்க யாத்ரிகள் வந்திருந்தனர். விசாரித்ததில் அத்தனை பேரும் கலிபோர்னியாவிலிருந்து வந்த மாணவ மாணவிகள் என்று தெரிந்தது. ஏதோ ஒரு பொருட்காட்சியை காண்பது போல் அவர்கள் சிரித்து கும்மாளம் அடித்து கொண்டு ஆசிரமம் முழுவதும் சுற்றி திரிந்து கொண்டிருந்தார்கள். பின்னர் ஆசிரமத்தின் சாப்பாட்டு அறையையும் சமையலறையையும் காணச் சென்றோம். பகவான் வழக்கமாக அமர்ந்து உணவருந்தும் இடத்தில் ஒரு மேஜையை போட்டு அவர் சாப்பிடுவது போன்ற ஒரு போட்டோவையும் வைத்திருக்கிறார்கள். மகரிஷி எல்லோருடனும் சேர்ந்துதான் சாப்பிடுவார் என்றும் ஆச்சாரமாக இருப்பவர்கள் தனியே அமர்ந்து சாப்பிடுவதை அவர் தடுத்ததில்லை என்றும் அங்கிருந்த ஒரு வயோதிகர் கூறினார். அடுத்து பகவான் மகா சமாதி அடைந்த அறையை காணச் சென்றோம். அப்போது அங்கு ஒருவரும் இல்லாததால் உள்ளே செல்லாமல் வெளியிலிருந்தபடியே கண்ணாடி கதவு வழியாக அவர் இறுதி காலத்தில் படுத்திருந்த சோஃபாவையும் பயன்படுத்திய திண்டுகளையும் கைத்தடியையும் கமண்டலத்தையும் பார்த்தோம். கீழே இரு பாதுகைகள் வைக்கப்பட்டிருந்தன. நந்தா விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. எதிரிலுள்ள பிறையில் மாட்டப்பட்டிருந்த கேலண்டர் மகரிஷி விதேக கைவல்யம் அடைந்த தினமான 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதியை காட்டுகிறது. அருகிலிருக்கும் கடிகாரம் ஆவி பிரிந்த நேரமான இரவு 8:47 காட்டுகிறது. வெளியே வரும்போது அருணாச்சலம் அன்னையின் ஆலயத்திற்கு எதிரே உள்ள ஒரு சமாதியை காட்டி, இதுதான் மகரிஷியின் கூடவே இருந்த பூர்வாசிரம தம்பி நிரஞ்சனானந்தாவின் சமாதி. அவருடைய பிள்ளை திரு வேங்கடராமன் தான் தற்போது ஆசிரமத்தின் பிரசிடென்ட்டாக இருக்கிறார் என்றார். திருச்சுழியில் பிறந்து மதுரையில் வளர்ந்து வந்த வேங்கடராமனை தம்மிடம் அழைத்து தன் வயப்படுத்தி தரணி காணாத தவயோகியாகிய ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரது தரிசித்து புண்ணியம் பெற ரமணாசிரமத்திலிருந்து புறப்பட்டோம். ஸ்ரீ அண்ணாமலையார் ஆலயத்தை நெருங்கும் போது பிரம்மாண்டமான ராஜகோபுரம் நம்மை திகைக்க வைத்து உயரிய சிந்தனைகளை தூண்டுகின்றது.
கோட்டையை போன்ற திருமதில் பிரமிப்பையூட்டுகின்றது. ஒரு பெரிய கோயிலை காணப்போகிறோம் என்ற உணர்வுடன் உள்ளே செல்கிறோம். கோபுர கணபதியை வணங்கிவிட்டு கம்பத்து இளையனார் கோயிலுக்குள் நுழைகிறோம். பின்னால் இருக்கும் மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை மூலஸ்தானமாக கொண்ட அழகிய சிறு கோயில் அது. இங்குதான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் சாதாரணமாக இரவு நேரங்களில் தங்குவார் என்று அருணாச்சலம் கூறியது என் நினைவுக்கு வருகிறது. பிரபுட்ட தேவராயர் என்ற மன்னனின் சபையில் சம்பந்தாண்டங்களுடன் விவாதம் நடத்திய ஸ்ரீ அருணகிரிநாதரின் வேண்டுகோளுக்கிணங்கி முருகப்பெருமான் கம்பத்தில் காட்சி தந்தாராம். அந்த நிகழ்ச்சி மண்டபச்சுவரில் தீட்டப்பட்டிருப்பதை பார்த்து ரசித்துவிட்டு வெளியே வருகிறோம். ஸ்ரீ முருகன் சன்னதிக்கு இடப்புறம் சிவகங்கை தீர்த்தம் என்ற திருக்குளம் இருக்கிறது. அதன் மேற்கு புறம் இரண்டு பெரிய இலுப்பை மரங்கள் இருக்கின்றன. அதன் அடியிலும் பாலரமணர் சிறிது காலம் தங்கி யோகனிஷ்டையில் ஆழ்ந்திருந்தார் என்ற செய்தியை அறிகிறோம். பின்னர் சர்வ சித்தி விநாயகரை தரிசித்துவிட்டு ஆயிரங்கால் மண்டபத்தினுள் நுழைகிறோம். உள்ளே சென்று பாதாள லிங்கேஸ்வரரை தரிசிக்கிறோம். இருள் மண்டி கிடக்கும் மிகச்சிறிய கருவறை அது. 75 ஆண்டுகளுக்கு முன் இதே இடத்தில் பூச்சி புழுக்கள் நெளிந்த பாழடைந்த பயங்கர சூழ்நிலையில் சிவலிங்கமே துணையாக கால்களும் தொடைகளும் புண்ணாகி ரத்தம் கசியும்படி தன்னை மறந்து சமாதியில் அமர்ந்து ஞானத்தவம் புரிந்த பாலரமணரை கற்பனையில் கண்டு பரவசமடைந்தேன். வெளியே வந்து ருத்ராட்ச மண்டபத்தையும் நந்தி மண்டபத்தையும் கடந்து வல்லாள மகராஜ கோபுர வாசலில் நுழைகிறோம். முருகன் அருள் கிட்டாததால் வாழ்வை வெறுத்து உயிரை மாய்த்து கொள்ள அந்த கோபுரத்திலிருந்துதான் திருப்புகழ் அமுதம் தந்த ஸ்ரீ அருணகிரியார் கீழே குதித்தார் என்றும், ஸ்ரீ ஆறுமுகக் கடவுள் பக்தனின் நிலையறிந்து ஓடோடியும் வந்து அவரை தம் திருக்கரங்களில் தாங்கிக் கொண்டார் என்றும் ஒரு கதை கூறப்படுகிறது. வலப்புறத்தில் கோபுரத்து இளையனார் சந்நிதியையும் அருணகிரியாரின் உருவச்சிலையையும் தரிசிக்கிறோம். குழந்தை செல்வமற்று வாடிய வல்லாள மகாராஜாவின் கனவில் ஒரு நாள் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் எருது வாகனத்தில் காட்சி தந்து, மன்னா, உனக்கு இனி நானே பிள்ளை, உனது ஈமச் சடங்குகளை நான் செய்து முடிப்பேன் என்று கூறி மறைந்தார். மகாராஜாவும் அரசிகளும் அண்ணாமலையாரே தமக்கு குழந்தையாக வந்து அருள் புரிந்த விந்தையை குறித்து பூரிப்படைந்து அவரது அடிமைகளாகி முக்தியடைந்தனர். இன்றும் ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று அண்ணாமலையார் பள்ளிக்கொண்டப்பட்டு என்ற இடத்திற்கு சென்று வல்லாள மகாராஜாவின் ஈமச்சடங்குகளை செய்யும் திருவிழா நடந்து வருகிறது. வல்லாள மகாராஜா கோபுரத்தை கடந்து நான்காவது பிராகாரத்தில் நுழைந்ததும் இடப்புறம் மேற்கு நோக்கி கண்ணை கவரும் காலபைரவரின் சன்னதி இருக்கிறது. ஒரு காலத்தில் அது அண்ணாமலையார் கருவறையில் இருந்ததாகவும், ஒரு நாள் தவறுதலாக உள்ளே வைத்து பூட்டப்பட்ட குருக்களின் குழந்தையின் உயிரை அவர் குடித்ததால் அங்கிருந்து இங்கே குடியேற்றப்பட்டதாகவும் அவ்வழியே சென்ற குருக்கள் ஒரு கதையை சொல்லிவிட்டு போனார்.
தெற்கு புறத்தில் பிரம்மதீர்த்தம் என்ற மற்றொரு திருக்குளம் இருக்கிறது. பிரகாரத்தை சுற்றி வந்து கிழக்கு புறத்தில் இருக்கும் அழகிய கோபுரத்திற்குள் பிரவேசிக்கிறோம். அது கிளி கோபுரம். அருணகிரிநாதர் பாரிஜாத மலர் கொண்டு வருவதற்காக தம் உடலை விட்டுவிட்டு கிளி உருவம் தாங்கி தேவலோகம் சென்றாராம். திரும்பி வந்ததும் தம் திருமேனி காணாததால் கிளியாகவே கோபுரத்தின் உச்சியில் அமர்ந்து விட்டாராம். அந்த கோபுரத்தின் மீதும் அதன் முதல் நிலையிலும் அழகிய கிளிப்பதுமைகளை காணலாம். கிளி கோபுரத்தை கடந்து சென்றதும் காட்சி மண்டபம் நம் கண்களில் படுகிறது. அந்த மண்டபத்தில் நின்று பார்த்தால் அருணாச்சலத்தின் உச்சி மிக நன்றாக தெரிகிறது. அங்கு கார்த்திகை தீப தரிசனம் ஆகும். அதே வேளையில் அந்த மண்டபத்திலிருந்து பஞ்சமூர்த்திகள் பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள். காட்சி மண்டபத்தின் வடப்புறத்தில் ஸ்ரீ காளத்திநாதர், ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர், ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர், சிதம்பர லிங்கேஸ்வர சன்னதிகள் இருக்கின்றன. அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் பஞ்சபூத ஸ்தலங்களும் அடங்கியிருக்கும் அதிசயத்தை காண்கிறோம். மகிமை தொடரும்.
Arunachal Shiva, Arunachal Shiva, Arunachal Shiva, Arunachal, Arunachal Shiva.